தூய்மை பணியாளர்கள் அவங்களுக்கு ஆதரவாக இன்னைக்கு திடீர்னு நம்ம annamalai அவர்கள் கேட்ட ஒரு நச்சுன்னு அதிரடியான கேள்வி. அதுல மிக முக்கியமா 44வது பக்கம் எண் 285வது எண், அது உங்களுக்கு கொஞ்சமாவது ஞாபகம் இருக்கா stalin அவர்களே அப்படின்னு அதிரடியான ஒரு அதிர்ச்சி தரும் கேள்வியை இன்னைக்கு stalin அவர்களை பார்த்து annamalai அவர்கள் எழுப்பியிருக்காரு. ஸோ ஓவராலா 9 நாட்களா மௌனமாக இருந்து stalin அவர்கள் காத்து வச்ச அந்த மானத்தை தற்போது ஒரே ஒரு கேள்வி, அந்த கேள்வியை எழுப்பி தமிழக மக்கள் எல்லாருமே stalin அவரை பார்த்து என்ன முதலமைச்சரா இருந்துகிட்டு stalin அவர்கள் இப்படி செய்கிறாரே அப்படின்னு மக்கள் எல்லாரையுமே யோசிக்கவும், அதே போல தூய்மை பணியாளர்கள் அவங்களுக்கு ஆதரவா கேட்ட கேள்வி, தூய்மை பணியாளர்கள் அவங்களே நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்க இந்த போராட்டம் சரியான ஒரு போராட்டம் தான் அப்படின்னு அவங்க எல்லார் மனசுலையுமே நினைக்கக்கூடிய ஒரு விஷயத்த annamalai அவர்கள் திமுகவுக்கு எதிராகவும் முக்கியமா stalin அவர்களுக்கு எதிராகவும் எழுப்பியிருக்காரு. ஸோ அப்படி annamalai அவர்கள் என்ன கேள்வி கேட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேத்து அறநிலைத்துறை அமைச்சராக இருக்கிற சேகர் பாபு, பக்கத்துல மேயர் பிரியா, இவங்க எல்லாரையுமே கூட வச்சுக்கிட்டு பத்திரிகையாளர்கள் அவங்களுக்கு திடீர்னு ஒரு பேட்டி ஒன்று பார்த்தீங்கன்னா அவர் கொடுத்திருந்தாரு. ஸோ அந்த பேட்டியில தூய்மை பணியாளர்கள் எல்லாருமே அவங்க கிட்டத்தட்ட 9 நாட்களுக்கு மேலாக பயங்கரமா போராடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுடைய அந்த போராட்டத்துக்கு நீங்க என்ன முடிவு காண போறீங்க, என்னதான் கடைசியா நீங்க செய்ய போறீங்க? ஏன்னா கிட்டத்தட்ட 9 நாட்களுக்கு மேல ஆயிடுச்சு. ஏற்கனவே சென்னையில இந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. 9 நாட்களா எங்கேயுமே குப்பை அல்லாம அசுத்தமா பயங்கரமா பாத்தீங்கன்னா சென்னையே தற்போது நாரி போயிருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீங்க சென்னையில வாழக்கூடிய மக்களா இருந்தா கண்டிப்பா தூய்மை பணியாளர்கள் அவங்க குப்பைகளை அகற்றாம இருக்கிறதால கண்டிப்பா பயங்கரமா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. ஸோ அதுக்காக தான் பாத்தீங்கன்னா செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பியிருந்தாங்க சேகர் பாபு அவர்கிட்ட, இதற்கான முடிவு நீங்க என்ன செய்ய போறீங்க, ஏற்கனவே 9 நாட்கள் ஆயிடுச்சு. அவங்க என்ன ரிக்வஸ்ட் வைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய பணியை நிரந்தரம் செய்யணும், மேலும் அவங்களுடைய ஊதியத்தை கொஞ்சம் உயர்த்தி கொடுக்கணும், அதுக்கப்புறமா அவங்க ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறமா அவங்களுக்கு தரக்கூடிய அந்த ஓய்வு ஊதியம், இதை பத்தி தான் தற்போது தூய்மை பணியாளர்கள் கிட்டத்தட்ட 9 நாட்களா சென்னையில அவங்க தீவிரமா போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதற்காக தான் நேற்று அமைச்சர் சேகர் பாபு அவங்க கிட்ட ஏதோ ஒரு பேச்சுவார்த்தை நடத்திட்டு வெளியே வந்து பத்திரிகையாளர்கள் சந்திப்புல அவங்க கேட்டிருந்தப்ப, நாங்க தூய்மை பணியாளர்கள் அவங்களுக்கு பணி நிரந்தரம், அதுக்கப்புறமா ஓய்வூதியம், அதுக்கப்புறமா அவங்களுடைய ஊதியத்தையுமே உயர்த்தி தரோம் அப்படின்னு எங்கேயுமே வாக்குறுதி கொடுக்கல. அவங்களுக்கு எந்த ஒரு நம்பிக்கையுமே அதை பத்தி நாங்க சொல்லவே இல்லை. ஆனா அவங்களாகவே திமுக சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி மனசுல எடுத்துக்கிட்டு அவங்களுடைய பணியை நிரந்தரம் செய்யறதுக்கும் அதே போல ஓய்வூதியம் ஊதியத்தை உயர்த்தி கொடுங்க அப்படின்னு போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க.
நாங்க அந்த மாதிரியான உத்தரவாதம் எப்பயுமே கொடுக்கல, தூய்மை பணியாளர்கள் கிட்ட அப்படி எப்பயுமே நாங்க சொல்ல அப்படிங்கிற மாதிரி அடிச்சு ஆணித்தனமாக கொஞ்சம் கோபமாகவே பார்த்தீங்கன்னா சேகர் பாபு அங்க பேசியிருந்தாரு. ஒரு பத்திரிகையாளர்கள் கிட்ட சண்டை வேற போட்டாரு சேகர் பாபு. நீ எந்த பத்திரிகையை சேர்ந்தவன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சண்டை போட்டாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா சர்ச்சை ஆகியிருந்தது. இப்படி இருக்க இந்த விஷயத்தை பார்த்துட்டு இன்னைக்கு annamalai அவர்கள் தூய்மை பணியாளர்கள் அவங்களுக்கு ஆதரவா ஒரு கருத்து, ஒரு தகவல் ஒண்ணு வெளியிட்டிருக்காரு. அதுல திமுக அவங்க தேர்தல் அறிக்கையில 44வது பக்கம் 280ல இருந்து 85 வரைக்கும் திமுக அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில தூய்மை பணியாளர்கள் அவங்களுடைய எல்லா தேவையும் பூர்த்தி செய்வோம், முக்கியமா அவங்களுக்கு ஓய்வூதியம் அதிகமா ஆக்கி தரப்படும், அவங்களுடைய ஊதியமும் அதிகமாக்கி தரப்படும், பணி நிரந்தரம் செய்து தரப்படும் அப்படின்னு உள்ளிட்ட 5 அம்சங்கள். அதுல முக்கியமா 285ல தூய்மை பணியாளர்கள் அவங்களுடைய பணியை நிரந்தரம் செய்வோம் அப்படின்னு தேர்தல் வாக்குறுதியில திமுக அவங்க கொடுத்திருக்காங்க அப்படின்னு ஆதாரத்தோட திமுக தேர்தல் அறிக்கையில அவங்க கொடுத்திருக்கிறத annamalai அவர்கள் சுட்டி காட்டியிருக்காரு. ஸோ திமுக அவங்களுடைய தேர்தல் அறிக்கை இப்ப யார்கிட்டயுமே பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே மறந்து போயிருக்கும். அந்த வாக்குறுதி பத்திரங்கள் பேப்பர்கள் கூட பார்த்தீங்கன்னா யார்கிட்டயுமே இருக்காது. ஆனா அதை எடுத்து annamalai அவர்கள் சேகர் பாபு நாங்க சொல்லவே இல்லை அப்படின்னு அவங்க சொன்ன அந்த விஷயத்த நீங்க சொல்லியிருக்கீங்க பாருங்க அப்படின்னு ஆதாரத்தோட annamalai அவர்கள் எடுத்து காட்டியிருக்காரு. ஸோ இதனால இப்ப என்ன செய்யறது அப்படின்னு திக்குமுக்க ஆடி போயிருக்காங்க முக்கியமா முதலமைச்சர், அதே போல சேகர் பாபு. இதனால தற்போது தூய்மை பணியாளர்கள் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்க இந்த வேலை நிறுத்தம் சரியான வேலை நிறுத்தம் தான் அப்படிங்கிறது நிரூபணம் ஆயிருக்கு. அதே போல தமிழக மக்கள் எல்லாருமே திமுக தேர்தல் வாக்குறுதியில கொடுத்தது தானே அவங்க கேட்கறாங்க. அதனால தூய்மை பணியாளர்கள் அவங்க செய்யற அந்த போராட்டம் சரிதான். சென்னை மக்களை அவங்க இப்ப குப்பைகளோட கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் அவங்க பண்ற போராட்டம் சரிதான் அப்படின்னு தமிழக அரசுக்கு எதிராக திரும்பவும் தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாகவும் தற்போது annamalai அவர் வெளியிட்ட அந்த கருத்தால, அந்த விஷயத்தால தூய்மை பணியாளர்கள் அவங்களுக்கு ஆதரவா மக்களும் தற்போது நிற்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது stalin அவர்களுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை தற்போது இன்னுமே கூட ஆக்கியிருக்கு annamalai அவர்களோட பதிவால. ஸோ நீங்க யாருக்கு ஆதரவா நிக்கிறீங்க? முதலமைச்சர் அவர் பின்னாடியா, இல்ல தூய்மை பணியாளர்கள் அவங்க பின்னாடியா? உங்க கருத்தை சொல்லுங்க.